ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சோஃபியா அனு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா,
ஒரு வாட்டர் பிளான்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது பேர் வந்துட்டு வாட்டர் பாப்பி.
நல்லா சேஃபாக அதை வந்து பேக் பண்ணி கொரியர் பண்ணி அனுப்பிட்டேன்.
பேக் பண்ணி கொரியர் பண்ணி அனுப்பிட்டேன். கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்கிறேன்.
ஆமாம்,
அது வந்துட்டு தண்ணிக்குள்ளே வைக்கிற ஒரு பிளான்ட்டு. அது அதில் வந்துட்டு மஞ்சள் கலராக பூ வந்து வருவேன்.
பூ வரும். அது பார்க்குறக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும்.
அது மொத்தமாக அஞ்சு ஸ்டெம்பு வாங்கினேன். பழைய ஒரு அக்யூரியம் நம்மக்கிட்ட இருந்த ஃபிஷ் டேங்கு, சரி அது சும்மா தான் இருக்கிற, அதில் மண் போட்டு அதில் போட்டுக்கலாம் அப்படின்னு எல்லாம் சுத்தம் பண்ணி, ஒரு செடி ரொம்ப நாளாக வீணாக போன மாதிரியே நிற்கிது, அதுலேருந்து மண் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சி அது பிடுங்கிட்டு அதில் மண் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
ம். அதனால் சரி அந்த மண்ணைவே எடுத்து போடுவோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு டவுட்டு, அந்த மண் போடலாமா வேண்டாமான்னு எங்களுக்கு ஒரு டவுட்டு நிறையா இருந்தது.
அதில் உள்ள அந்த மர அந்த செடியோட வேர் நிறைய இருக்குது. அதனால சரி வந்துடும், அது வந்துட்டு உரம் தானே, இது தண்ணிக்குள்ளே தானே கிடக்கிற எப்போவுமே, அதனால வந்துடுவேன்.
அதனால் இருந்தாலும் பரவாயில்ல. ஆமாம் ஆமாம். ம்.
சேறு மாதிரி தானே அந்த மண் ஆகும் தண்ணிக்குள்ளே, அதனால அந்த செடி நல்லா வந்துடும்.
ஆமாம்.
சரி அந்த மண்ணை ஃபுல்லாக போட்டு மீதி கொஞ்சம் மண் வெளியிருந்து எடுத்துகிட்டு வந்து அதுவும் போட்டேன். போட்டதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு அளவுக்கு ஃபுல் பண்ணாமல்
தண்ணி ஊற்றி அதை ரெடி பண்ணி அது கொஞ்சம், அதாவது பாதி அந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு கால்வாசி அளவுக்கு மண் போட்டிருக்காரு, ஒரு கால்வாசி அளவு தண்ணி ஊற்றிருக்காரு. தண்ணி ஊற்றிட்டு அதில் செடி வச்சுருக்காரு.
அது இன்னும் ஒரு வாரத்தில் பெருசானதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் ஃபுல்லாக போட்டுட்டு நமக்கு கெப்பி மீனை அதில் போட்டு விடுறதுக்கு தான்.
அந்த மண்ணுக்குள்ளே நம்ம தண்ணி ஊற்றுறோமே, அந்த தண்ணி நல்லா தெளிஞ்சிருமா?
ஆ அது ஒரு ரெண்டு நாளில் அந்த தண்ணியில் உள்ள தூசியெல்லாம் கீழே போய் அது ரெடி ஆகிடும். அது இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்டெம்பு இருக்குது, அது வந்துட்டு இன்னொரு தொட்டியில் வைக்கணும்.
க்ளீன் ஆகிடும்.
அதுக்கு எம்சில் போட்டு இன்றைக்கி நைட்டே அது எம்சில் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு நாளைக்கு அதில் ரெண்டு பிளான்ட்டு நடு வேண்டியது இருக்குது, ரெடி பண்ண வேண்டியது இருக்குது, அது போட்டுருவேன். சரி அந்த வீடியோ அது போடுற வீடியோ நாளைக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன்.
சின்ன சின்ன சேனலை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.